அரங்கில் நிறைந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, அன்பில் நிறைந்திருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தின் கலை இலக்கிய முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தோழர்களே, கோட்டை மதில் சுவருக்குள்ளும் அரண்மனை அடிப்படைக்குள்ளும் சிறைப்பட்டு கிடந்த நெருப்பை வெளிச்சத்தை மனித குலத்திற்கு பொதுவாக்கி வழங்கிய மலை நம்முடைய திருவண்ணாமலை. தீப்பெட்டி என்கின்ற வடிவம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு நெருப்பை எல்லோரும் பயன்படுத்திவிட முடியாது. ஒரு ஊரிலே இருக்கின்ற அந்த அனுமதியை தருகின்ற ஒரு நிலக்கிழாரோ அல்லது சிற்றரசனோ அல்லது அரசனின் ஆணையை பெற்றவனோ நெருப்பை பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அந்த ஊரில் உள்ள ஒவ்வொருவரும் மாலை நேரம் வந்தால் வெளிச்சத்திற்காகவும் அடுப்பெரிக்கவும் வரிசையில் நின்று நெருப்பு கங்குகளை அவரிடத்திலே பெற்று வந்துதான் வீட்டிற்கான வெளிச்சத்தையும் நாம் சமைப்பதற்கான நெருப்பையும் பெற்றாக வேண்டும். இப்படி நெருப்பு சிறை வைக்கப்பட்டிருந்த இந்த சிறையை உடைத்து மனித குலத்திற்கு நெருப்பை பொதுவாக்கிய மலைதான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை பற்றி பல்வேறு கதையாடல்கள் இருக்கிறது. நம்முடைய தீப திருவிழாவை பற்றி அத்தகைய கதையாடல்கள் ஒவ்வொரு கதையாடல்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் எனக்கு தெரிந்து இந்த கதைதான் உண்மையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய திருவண்ணாமலையின் மீது கார்த்திகை நன்னாளில் தீபத்தை ஏற்றி வைத்து வீடுகள் உள்ள ஒவ்வொருவரும் உங்கள் வீடுகள் தோறும் உங்கள் வயல்வெளிகள் தோறும் நீங்கள் தீபங்களை ஏற்றிக் கொள்ளுங்கள், நெருப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இன்று முதல் நெருப்பு உங்களுக்கான உரிமையாக்கப்பட்டிருக்கிறது என்று உரத்து முழங்கிய மலை திருவண்ணாமலை. இந்த மகத்தான திருவண்ணாமலை தான் தமிழகத்திற்கு கலை இரவு என்கின்ற கலை இலக்கிய பண்பாட்டு வடிவத்தை கொடையளித்த மண் என்பதிலே நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏறக்குறைய 40 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே எழுத்தாளர் அண்ணன் பவா செல்லதுரை அவர்களும் தோழர் கருப்பு கர்ணா அவர்களும் தாமே காசா என்கின்ற ஒரு வடிவத்தில் ஐயா ஓவியர் பல்லவன் போன்றவர்கள் எல்லாம் இணைந்து மிகச்சிறந்த கலை இலக்கிய முன்னெடுப்புகளை எல்லாம் முன்னெடுத்து நடத்தி வைத்தார்கள். மறுபக்கத்தில் ஓவியர் அண்ணன் அன்பு அவர்களின் தலைமையில் கலை இலக்கிய பெருமன்ற அணியினர் மிகச்சிறந்த கலை இலக்கிய முன்னெடுப்புகளை எல்லாம் முன்னெடுத்து திருவண்ணாமலை மிகச்சிறந்த ஒரு கலை இலக்கிய மண் என்பதை நிரூபித்தார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எழுத்தாளர் எஸ்ரா அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், திருவண்ணாமலையை தமிழ்நாட்டின் டப்ளின் என்று அறிவிக்கலாம் என்று சொன்னார்கள்.
அந்த அளவிற்கு புகழ்பெற்ற திருவண்ணாமலையிலே இன்றைக்கு புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, புத்தக கண்காட்சியை நாம் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் இருக்கிறதாக நாம் கணக்கிட்டிருக்கிறோம். ஆனால் தமிழகத்திலே 400 நாட்கள் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அதுதான் உண்மை. 38 மாவட்டங்கள், ஒரு மாவட்டத்திற்கு 10 நாட்கள் அல்லது 12 நாட்கள் சென்னை புத்தக கண்காட்சியினுடைய நாட்களை எல்லாம் கணக்கிட்டு பாருங்கள். 400 நாட்கள் தமிழக நாட்டிலே புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு அறிவு புரட்சி அல்லவா? இந்த அறிவு புரட்சியை அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என்று நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் மிக சிறப்பான முறையிலே இதை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நான் நின்று பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பினை வழங்கிய எழுத்தாளர் அண்ணன் பவா செல்லதுரை அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சிறப்பாக இந்த பங்களிப்பை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற வட்டாட்சியர் பாலமுருகன் சாருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் காவிரியை பேசுகிறார்கள், வைகையை பேசுகிறார்கள், பொருநையை பேசுகிறார்கள். ஏனோ தென்பெண்ணை குறித்த உரையாடல்கள் மட்டும் குறைவாகவே பேசப்படுவதாகவே நான் அறிகிறேன். இந்த 400 நாட்கள் நடைபெறுகின்ற புத்தக கண்காட்சியில் சுமார் 1000 சொற்பொழிவுகள் நிகழ்த்தப்படுகின்றன. 400 × 3 போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 3 பேர் இல்லைன்னா 2 பேர் பேசுறாங்க, 1200 பேர் பேசுறாங்க, இல்லைன்னா 1000 பேர் பேசுறாங்க. இந்த 1000 சொற்பொழிவுகளில் ஏதாவது ஒரு சொற்பொழிவு தென்பெண்ணை குறித்து வந்துவிடாதா என்கிற ஏக்கமும் ஆசையும் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அந்த ஆசையை, அந்த ஏக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் தோழர்களே நான் இலக்கியங்களில் தென்பெண்ணை என்கிற தலைப்பிலே நான் உரையாற்றுகின்றேன். தோழர்களே, தோழர்களே என்று நான் விழிக்கும் பொழுது தயவு செய்து நான் அரசியலில் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்தாலும் நான் அரசியலில் இருக்கிறேன். ஆனால் இந்த உயரிய சொல் கம்பனும் கபிலனும் நமக்களித்த மகத்தான உயரிய சொல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த இலக்கிய சொல்லில் உங்களை அழைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தோழர்களே, நந்தி மலையிலே உற்பத்தியாகி கடலூரின் தாழங்குடாவிலே கலக்கின்ற தென்பெண்ணையின் நீண்ட நெடிய பயணத்தில் எத்தனையோ இலக்கிய சான்றுகள் இன்றைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் பெய்த பெருமழையின் காரணமாக தென்பெண்ணையின் கிளை ஆறான பம்பை ஆற்றிலே கிடைத்த தொல்லியல் எச்சங்கள் எல்லாம் ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் மிகச் சரியாக ஒன்றை உறுதியாக குறிப்பிட்டு சொல்கிறார்கள். கீழடியில் கிடைத்த தொல்லியல் எச்சங்களுக்கு இணையாக இந்த பம்பை ஆற்றிலே கிடைத்திருக்கிற தொல்லியல் எச்சங்கள் பழமை வாய்ந்தவை, தொன்மை வாய்ந்தவை என்று நிரூபித்திருக்கிறார்கள்.
எந்த வகையிலும் வைகைக்கும் காவிரிக்கும் குறைந்தவள் இல்லை எங்கள் அன்னை தென்பெண்ணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பேசுகின்ற தமிழும் நான் உங்கள் மீது செலுத்துகின்ற அன்பும் அவள் அள்ளி தந்ததுதான். ஆகவே அவளை பற்றி பேசுவதற்கு நான் என்ன ஒண்ணு பெரிய பேராசிரியரா இருக்க வேண்டுமா, முனைவரா இருக்க வேண்டுமா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்திருக்கிறேன், அது போதுமே. எங்க அம்மாவை பத்தி பேசுறதுக்கு எனக்கு என்னத்துக்கு பெரிய டாக்டர் பட்டம்? எங்க அம்மாவை என்னை விட எனக்கு யாருக்கு அதிகமா தெரிஞ்சிடும். அதனால எங்க அம்மாவை பத்தி பேசுகின்றேன் என்கின்ற உணர்வோடு தான் உங்கள் முன்னால் இருக்கின்றேன். நண்பர்களே, தோழர்களே, நீங்கள் இணையத்தை தட்டினால் எத்தனையோ இலக்கிய சான்றுகள் தென்பெண்ணை குறித்த பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஜம்பை கல்வெட்டு என்று ஒரு மிகத்தான கல்வெட்டு இருக்கிறது. இந்திய தொல்லியல் ஆர்வலர்களுக்கெல்லாம், தொல்லியல் ஆய்வாளர்களுக்கெல்லாம் விடை தெரியாத ஒரு முடிச்சு அவிழ்க்கப்பட்ட இடம் ஜம்பை கல்வெட்டு. சத்தியபுத்திரர்கள் யார் என்று அறிந்து கொள்ள இந்திய தொல்லியல் அறிஞர்கள் முயற்சித்த போது அதற்கான சான்று ஆவணங்கள் எங்கேயும் கிடைக்கவில்லை. ஆனால் தென்பெண்ணையின் கரையில் இருக்கின்ற ஜம்பை கல்வெட்டு தான் அதற்கான முடிச்சை அவிழ்த்து சத்தியபுத்திரர்கள் என்பவர்கள் அதியமான் வாரிசுகள், அதியமான் பரம்பரைகள் என்கின்ற ஒரு மகத்தான உண்மையை வழங்கிய இடம் தென்பெண்ணையின் கரை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கிருஷ்ணகிரியிலே ஏராளமான பாறை கீறல் ஓவியங்கள் இருக்கிறது. தானிப்பாடி தாமோட்டூரிலே தாய் தெய்வ வழிபாட்டுக்கள் நினைவு சின்னம் இருக்கிறது. வீரணம், தண்டராம்பட்டு, பெருங்குளத்தூர், இளையாங்கண்ணி, தொண்டமானூர் போன்ற தென்பெண்ணையின் கரையோர பகுதிகளில் எல்லாம் ஏராளமான தொல்லியல் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. அந்த தொல்லியல் சான்றுகள் காவிரிக்கும் வைகைக்கும் இணையான நாகரிகத்தையும் பண்பாட்டையும் உடையவை என்பதை நம்முடைய திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக நம்முடைய வட்டாட்சியர் பாலமுருகன் அவர்கள் பெருமையோடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாம் அந்த வரலாற்று ஆய்வு நடுவத்திற்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நண்பர்களே, இந்த இலக்கிய சான்றுகள் எல்லாம் நீங்கள் இணையத்தை தொட்டால் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் நான் நிகழ்காலத்தில் என்னுடைய தலைமுறையில் நான் பார்த்த ஒரு 3 சம்பவங்களை தென்பெண்ணையோடு ஒப்பிட்டு தென்பெண்ணையின் கரையில் இத்தகைய வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன என்பதை சொல்வதற்காக உங்களோடு நான் இணைந்திருக்கிறேன். நண்பர்களே, எங்க ஊர் தென்பெண்ணையின் வடகரையில் இருக்கிற எடத்தனூர் என்கின்ற ஒரு கரை, ஒரு ஊர். எங்க எடத்தனூர்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் நம்ம பேசணும்னா, உன் வயசு என்னன்னு கேட்டா எனக்கு வெள்ளம், பொன்னையாத்து வெள்ளம் வரும்போது 40 வயசு, பொன்னையாத்து வெள்ளம் வரும்போது எனக்கு முதல் குழந்தை பிறந்தது, பொன்னையாத்து வெள்ளம் வரும்போது எனக்கு திருமணம் நடந்தது என்று பொன்னையாறு என்றுதான் உச்சரிப்பார்கள். நாங்க நம்ம கொஞ்சம் 8வது 7வது படிச்சிருக்கிறோமா அப்பவே. அப்ப நம்ம பாட்டனுக்கும் பாட்டிக்கும் தென்பெண்ணைன்னு சொல்ல தெரியல, அதனால பொன்னையார் என்று சொல்கிறார்கள் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை வருங்காலத்தில் நான் தென்பெண்ணையை பற்றியும் எடத்தூரை பற்றியும் ஆய்வு செய்யும் போதுதான் நான் அதை புரிந்து கொண்டேன். நண்பர்களே, 1100 ஆண்டுகளுக்கு முன்புதான் தேவாரத்தில் தென்பெண்ணை என்கின்ற பெயர் வருகிறது. அதற்கு முன்பு தென்பெண்ணை என்கின்ற பெயரில் எந்த இலக்கிய சான்றுகளும் கிடையாது. அப்பொழுது அதற்கு முன்பு தென்பெண்ணை ஆற்றின் பெயர் பொன்னையார் என்றுதான் இருந்திருக்கிறது. அது ஆவணப்படுத்தப்படவில்லை, அவ்வளவுதான். ஆனா என் பாட்டனும் பாட்டியும் பொன்னையாறு பொன்னையாறு என்று அவர்கள் உச்சரித்திருக்கிறார்கள். அது தவறு என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் அதுதான் சரி. அது எப்படி சரி என்று நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னால், எழுத்தாளர் ஆய்வாளர் நக்கீரன் அவர்கள் நீர் எழுத்து என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தகத்தை, ஒரு ஆய்வு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலே காவிரியின் பெயரை பற்றி அவர்கள் குறிப்பிடும் பொழுது காவிரியின் அசலான உண்மையான பெயர் பொன்னி என்று குறிப்பிடுகிறார்கள். சரி, காவிரிக்கு இந்த பொன்னி என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் சொல்வதை நான் சொல்கிறேன். காவிரிக்கு பொன்னி என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தென்பெண்ணைக்கு போக வேண்டும் என்று சொல்கிறார். யார் சொல்றாரு? எழுத்தாளர் நக்கீரன் சொல்றார். நான் படித்து பார்த்து வியந்து விட்டேன். காவிரிக்கும் தென்பெண்ணைக்கும் என்னடா சம்பந்தம்? அப்புறம் எழுதுறாரு அழகா, தென்பெண்ணையின் அசலான பெயர் பொன்னையாறு. ஏன் பொன்னையாறு என்று இதற்கு பெயர் வந்திருக்கிறது என்று சொன்னால், தென்பெண்ணை உற்பத்தி ஆகின்ற கோலார் தங்கவயல் மாவட்டம் தங்கம் விளைகின்ற பூமி. தங்கம் விளைகின்ற பூமியிலே உருவாகி ஓடு வருவதால் பொன்னிற துகள்களும் பொன் துகள்களும் ஆற்றிலே அடித்து வருகின்றது. பொன்னை சுமந்து வருகின்ற காரணத்தினால் என் பாட்டனும் பாட்டியும் அதுக்கு பொன்னையார் என்று பெயர் வச்சிருக்கிறான். எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. இதை எங்கோ இருக்கின்ற ஆய்வாளர் நக்கீரன் அவர்கள் இன்றைக்கு ஆய்வு செய்து எனக்கு சொல்லி இருக்கிறார். ஆனா எங்க ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பாட்டனும் பாட்டியும் என்னுடைய முன்னோடிகளும் சாதாரணமா அது பொன்னையார்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்ப இந்த பொன் என்ற சொல்லில் இருந்துதான் காவிரிக்கு பொன்னி என்கின்ற பெயர் வந்திருப்பதாக எழுத்தாளர் நக்கீரன் சொல்கிறார். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு தென்பெண்ணை ஓடுகின்ற இந்த பாதையில் ஒரு காலத்தில் காவிரி ஓடி இருக்கிறது. காவிரியின் இரண்டாவது ஓடு பாதை தென்பெண்ணையின் ஓடு பாதையில் ஓடி இருக்கிறது. அப்பொழுது காவிரி கோலாரின் வழியாக வந்திருக்கும். அந்த காரணத்தால் அதுவும் பொன் துகள்களை சுமந்து வந்த காரணத்தினால் அது பொன்னி என்று பெயர் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி எழுத்தாளர் நக்கீரன் அவர்கள் சொல்கின்றார். நண்பர்களே, காவிரியின் பொன்னி என்ற பெயருக்கு பின்னால் இருப்பதே தென்பெண்ணை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
எவ்வளவு ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு பாருங்க. இதை வந்து நான் கண்கூடா பார்த்திருக்கிறேன். எப்படி நான் கண்கூடா பார்த்திருக்கிறேன்னா, எங்க வீட்டுக்கும் தென்பெண்ணைக்கும் ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் 72 தென்பெண்ணையிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது நாங்கள் மேடான பகுதிக்கு கரையேறி வந்து விட்டோம். ஆனால் நான் படிக்கின்ற பள்ளிக்கூடம் அந்த கரையோரத்திலே இருக்கும். தென்பெண்ணையின் நீர் சலசலக்கும் ஓசை எங்கள் வகுப்பறையில கேட்கும். நான் பசிக்காக நான் வந்து தினந்தோறும் வந்து தென்பெண்ணை ஆத்து தண்ணி குடிப்பேன். காலையில 8 மணிக்கு போயிடுவோம் சின்ன புள்ளியா இருக்கும் பொழுது. 9 மணிக்கெல்லாம் பசிக்கும். முதல் பீரியடு ஆரம்பிக்கிறதுக்குள்ள போய் தண்ணி அப்படி அள்ளி அள்ளி குடிப்போம். மதிய நேரத்துல அந்த தண்ணி அள்ளி அள்ளி குடிப்போம். அப்ப தென்பெண்ணையினுடைய அந்த ரத்தம் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு நான் காட்சியை நான் பார்த்தேன். சித்திரை வைகாசி போன்ற கோடை காலங்களிலே தென்பெண்ணையிலே நீர் வரத்து குறைந்து மிகுந்த ஒரு ரொம்ப குறைச்சலா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப வந்து அந்த ஆத்தங்கரையில அந்த ஆற்று மணல் வெளிகளில நடு திட்டுகளில கூட ஒரு 50-60 குடும்பங்கள் வந்து டென்ட் போட்டு அங்கவே குடும்பம் இருப்பாங்க. எதற்காக அவர்கள் வருகிறார்கள், எதற்காக இங்கே டென்ட் போட்டு இங்கே இருக்கிறார்கள், குடும்பத்தோட இருப்பாங்க. எதற்காக நாங்க வந்து நின்று பார்த்தோம்னா, அந்த ஆற்று மணலில் அந்த தண்ணியில மூழ்கி மூழ்கி மணலை எடுத்து சலிப்பாங்க. அந்த வானல் மாதிரி ஒரு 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 பாத்திரத்தை வச்சுட்டு இப்படி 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 தெளி அப்படியே தண்ணியை தெளிச்சு தெளிச்சு தங்க துகள்களை எடுப்பார்கள். அந்த தங்க துகள்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு 2 கிராம் 3 கிராம் கிடைக்கும். அதை எடுத்துன்னு வந்து திருவண்ணாமலையில வந்து விற்பனை செய்து விட்டு மீன் குழம்பும் கறியும் சாராயமும் அந்த வாரம் முழுக்க தென்பெண்ணையில அப்படியே கம கமக்கிற மாதிரியான ஒரு இருக்கும். இப்படி வருஷம் வருஷம் ஒரு 50 குடும்பம் வரும். இப்ப பொன் சுமந்து வருகிறது என்று சொல்லி எழுத்தாளர் நக்கீரன் எழுதியிருக்கிறார். பொன்னையாறு என்று சொல்லி எங்க பாட்டனும் பாட்டியும் சொல்றாங்க. நானும் பார்த்திருக்கிறேன், எங்க ஆத்துல பொண்ணு எடுத்திருக்கிறாங்க. அப்ப அது பொன்னையாறு தானே. இந்த வளமிக்க பகுதியில தான் நாம வசித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. இப்படி அறிவிக்கப்படாத எழுதப்படாத இலக்கியங்களும் எழுதப்பட்ட இலக்கியங்களும் ஏதோ ஒரு கணத்தில் சந்திக்கும். அந்த சந்திக்கின்ற புள்ளியை நாம் தெரிந்து கொண்டால் நாம் பண்பாட்டிலும் நாகரிகத்திலும் எவ்வளவு தொன்மையானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் எங்க ஊர் பேர் வந்து எடத்தனூர். இன்னைக்கு நம்ம ஊர் எடத்தனூர்னு எழுதுவோம், ஏ டா இத்தனூர்னு எழுதுவோம். யாராவது ஒருத்தர் வந்து நான் எடுத்தனூருக்குன்னு போயிட்டு எடுத்தனூருக்கு போயிட்டு வந்துட்டேன் எடுத்தனூர்னு சொன்னா எனக்கு ரொம்ப கோபம் வரும். ஏங்க எங்க ஊரை வந்து தப்பா சொல்றீங்க, எடத்தனூர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. நமக்கு இருக்கிற அந்த முட்டாள்தனம். ஆனால் எடுத்தனூர் என்பதுதான் சரியானது என்பதை நான் எங்கள் ஊரை நம்முடைய வரலாற்று ஆய்வு நிறுவனத்தின் வட்டாட்சியர் பாலமுருகன் சார் மூலியமாக ஆய்வு செய்யும் பொழுது திருவண்ணாமலை கோயில் கல்வெட்டிலே எங்கள் ஊரின் பெயர் எடுத்தவநல்லூர் என்றிருக்கிறது.
எடுத்தவன் நல்லூர், எடுத்தவன் நல்லூர் என்று இருக்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான கல்வெட்டு பாருங்க. இந்த கல்வெட்டு கண்டுபிடிப்பதற்கு முன்பு நான் வந்து எடத்தனூர் வரலாற்றுல எப்படி எழுதியிருக்கிறோம்னு சொன்னோம்னா, தென்பெண்ணையின் இடது பாகத்தில் இருப்பதால் இடத்தனூர் என்பது எடத்தனூராக மருவிருக்கலாம் என்று எழுதி வச்சிருக்கிறோம். ஆனாலும் எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை. நான் பாலமுருகன் சார் கிட்ட அப்பாப்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பேன், சார் எங்க ஊரை பத்தி எதனா கல்வெட்டு இருந்தா கிடைங்க, கொஞ்சம் கூட அனுப்பி விடுங்க சார், அனுப்பி விடுங்கன்னு. ஒரு நாள் விடிகாலம் 3 மணிக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. நரிப்பள்ளி நாட்டு பல்குன்ற கோட்டத்து எடுத்தவன் நல்லூர்னு. அதுல பார்த்த உடனே எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரல 3 மணில இருந்து. எடுத்தவன் நல்லூர், அந்த எடுத்தவன் நல்லூர் தான் எடுத்துனூர்வாகி எடத்தனூராக மருவி இருக்கிறது. ஏன் எடுத்தவன் நல்லூர் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் தன்னுடைய ஊரும் பேரும் என்கிற ஒரு மகத்தான புத்தகத்திலே தமிழ்நாட்டில் உள்ள ஊர்களை நல்லூர் என்றும் புத்தூர் என்றும் இரண்டு வகையாக நீங்கள் பிரித்துக் கொள்ளலாம், எல்லா ஊர்களுமே இந்த ஊர்களுக்குள் அடங்கி இருக்கும் என்று ஒரு செய்தியை நான் சொன்னார். நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நல்லூர்னு ஒரு ஊர் கூட கேள்விப்படலையே நம்ம, எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெரும்பாலான ஊர்கள் நல்லூர்ல வரும்னு நான் நினைச்சேன். நான் நல்லூர்கள் என்று சொன்னால் தொன்மையான ஊர், நல்லூர் என்று சொன்னால் வளமான ஊர் என்று பொருள். அப்ப ராப்பி சேதுப்பிள்ளை ஐயா அவர்களுடைய அந்த புத்தகத்துல நல்லூர்னு ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பார்த்தா நான் பிறந்த ஊரே நல்லூரா இருந்திருக்குது. அதன் பிறகு பார்த்தால் தென்பெண்ணையின் கரை நெடுக நல்லூரா இருக்குது. திருவெண்ணை நல்லூர், அரகண்ட நல்லூர், சீர்பாத நல்லூர், ராவுத்த நல்லூர், எடுத்தவன் நல்லூர், இப்படி தென்பெண்ணையின் கரை முழுக்க நல்லூர்கள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான செய்தி பாருங்க. அறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் சொல்றாங்க, நல்லூர் என்பது ஒரு தொன்மையான ஊர், வளமான ஊர், அது வந்து தென்பெண்ணையின் கரையில இருக்குது என்பதை நாம் எவ்வளவு பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நண்பர்களே. அந்த வரலாற்று தொன்மையை தென்பெண்ணையை இன்று வரைக்கும் பாதுகாத்திருக்குது. ஆனா நம்ம இதெல்லாம் பேசுறது இல்லை. இந்த திருவண்ணாமலையில் நடக்கிற ஒரு மேடையில கூட வைகையிலே தவழ்ந்த தமிழ், காவிரியிலே மலர்ந்த தமிழ் பேசுகிறார்கள் அறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள். பேசுங்க, நான் தப்புன்னு சொல்லல. ஆனால் தென்பெண்ணையில் தவழ்ந்த தமிழ்னு ஒரு வரியை பேசுங்களான்னு சொல்றேன். இதுவும் ஒரு ஆதிக்க மனநிலை தானே. காவிரியும் வைகையும் நான் போற்றுகிறேன், காவிரிக்கு இளையவள் தான் எங்கள் அன்னை தென்பெண்ணை என்று தான் நான் பேசுகிறேன். ஆனால் இங்க திருவண்ணாமலையில மேடையிலேயாவது குறைஞ்சபட்சம் தென்பெண்ணையை பத்தி பேசுங்களேன். இன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கிற எல்லா சிறப்பும் தென்பெண்ணையின் சிறப்பு தானே. அண்ணாமலையார் கோயில்ல தீப திருவிழா நடக்குது இல்ல, 10 நாள் 15 நாள் நடக்கும் இல்ல. எல்லா திருவிழாவும் முடிஞ்சிட்டு தென்பெண்ணையில தீர்த்தவாரி நடந்த பிறகுதான் அண்ணாமலையாருக்கு மிகுந்த சந்தோஷம் அடைகிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
நம்ம கார்த்திகை தீபம்னா 10 நாள் 11 நாளோட முடிஞ்சிடுது. ஆனால் இதையெல்லாம் கடந்து ஒரு நாள் தென்பெண்ணைக்கு போய் அண்ணாமலையார் நீராடிய பிறகுதான் அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே திருவண்ணாமலையில் இருக்கிற குளத்துக்கு சிவகங்கா என்று பெயர் தீர்த்தத்துக்கு. நான் என்ன சொல்றேன், கங்கைனா பொதுவான நீருக்கான பெயர். அது தென்பெண்ணையின் கங்கையாக கூட இருந்திருக்கலாம், உண்மைதானே? இதையெல்லாம் நம்ம பேசும் பொழுதுதான், ஆவணப்படுத்தப்படும் போதுதான் இதுவும் இலக்கியமாக மாறும் என்கின்ற பணிவான செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, பாரதி கிருஷ்ணகுமார் என்கின்ற ஒரு மகத்தான ஆளுமைக்கு முன்னால் நான் பேசுவதில் பாக்கியமாக கருதுகிறேன். யூடியூபில் அவருடைய பேச்சு நிறைந்து கிடக்கிறது, கேளுங்கள். அவருடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று எனக்கு பயமா இருக்குது. ஏற்கனவே மேடையில நம்ம பேசணும்னா கொஞ்சம் பயம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம பேசுறது ரொம்ப ரொம்ப ஒரு பதட்டமாகவே இருக்குது. இன்னும் ஒரே ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன், தென்பெண்ணை குறித்த ஒரு செய்தி. இது எல்லாம் நிகழ்கால சம்பவங்கள். இந்த செய்திகள் எல்லாம் நீங்கள் இணையத்தில் தேடினா கூட கிடைக்காது. அதனால இதை நீங்க கவனமாக குறிப்பெடுத்துக் கொண்டு தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நண்பர்களே, எடத்தனூர்ல வந்து கார்த்திகை தீப திருவிழா நடக்கும். எல்லா கிராமத்திலும், திருவண்ணாமலை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்திலையும் வீடுகளிலே அகல் விளக்குகளிலே தீபங்களை ஏற்றி வைத்து எல்லோருமே கார்த்திகை தீப திருவிழாவை மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடுவார்கள். எடத்தனூர்ல ஒரு சம்பவம் நடக்கும், ஒரு நிகழ்ச்சி நடக்கும். கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாள் ஆணிரை மேய்க்கின்ற கூட்டம். நம்ம ஊர்ல ஆடு மாடுலாம் வச்சிருக்கிறாங்கல்ல, எங்க ஊர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால அவங்க தான் நாட்டாம, அவங்க தான் பஞ்சாயத்து தலைவர், அவங்க தான் எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்றவங்க. ஆடு மாடு வச்சுன்னுக்கிறவங்க தான் வந்து ஒரு குழுவாக இருப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 குழுக்கள் எடத்தனூரிலே ஒவ்வொரு குழுவுக்கும் வந்து 100 மாடு, 200 மாடு, 200 ஆடு, 300 ஆடு, 500 ஆடு, 4 பட்டி ஆடு வச்சுன்னு இருப்பாங்க. 2 கேட மாடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வளமான ஆணிரை செல்வங்களை பெற்றிருக்கின்ற ஒரு ஊராக தென்பெண்ணையின் வடகரையிலே இருந்த எடத்தனூர் இறங்கியிருக்கிறது. நண்பர்களே, இவர்கள் எல்லாமே வந்து கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாள் இரவு ஒன்றாக கூடுவார்கள். ஒரு 10 மணி இருக்கும். எல்லாருமே அந்த மாட்டுக்கும் ஆட்டுக்கும் கட்டியிருக்கிறாங்கல்ல, அந்த இடுப்புல கழுத்துல கட்டுவாங்க, கழுத்துல கட்டுவாங்கல்ல மணிகள், அதெல்லாம் பெரிய பெரிய மணியா இருக்கும். அந்த மணிகளை எல்லாம் இவர்களின் இடுப்பிலே கட்டி கொள்வார்கள். பெரிய மணியை கட்டியிருப்பவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் நிற்பாங்க, சின்ன மணியை கட்டி இருப்பவங்க எல்லாம் ஒரு பக்கம் நிற்பாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரு ஆரவாரத்தோட எடத்தனூருக்கு பக்கத்துல இருக்கிற அறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை சொன்ன புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. நல்லூர் என்கின்ற இந்த ஊர்ல இருக்கிற இனக்குழு பழமையானது, தொன்மையானது. இந்த இனக்குழு புத்தூரிலே புதுசாக குடியேறி இருக்கிற ஒரு இனக்குழுவை நோக்கி சண்டைக்கு போவாங்க.
வெகு காலத்திற்கு முன்னாடி அப்படி நடந்திருக்குது. அதனுடைய நீட்சியாக கார்த்திகை தீப திருவிழா 3வது நாள் அன்னைக்கு மணியை கட்டி கட்டி எல்லாருமே கும்பலா போவாங்க. ஒரு 200-300 பேர் போவாங்க. அப்படி போகும்போது ஒரு பாட்டு பாடுவாங்க. அதுல ஒரு தலைவனா இருக்கிறவன் பாட்டு போடுவான். அந்த புத்தூரை கேலிப்படுத்தி கிண்டல் படுத்தி பாட்டு பாடுவாங்க. என்ன பாட்டு பாடுவாங்கன்னு சொன்னா, பானையில சோறாக்கி பத்தலைன்னா புத்தூரா போடுறா பெரிய மணின்னுவாங்க. உடனே அந்த பெரிய மணி கட்டி இருக்கிறவங்க எகிரி எகிரி வேகமா ஆடுவாங்க. அந்த மணி ஓசை அவ்வளவு சத்தம், அவ்வளவு அழகா இருக்கும். எவ்வளவு கிண்டல் பாருங்க. பானையிலே சோறாக்கி பத்தலைன்னா புத்தூரம் போடுறான் பெரிய மணினா இந்த பெரிய மணி கட்டிக்கிறவங்களா ஆடுவாங்க. அடுத்த பாட்டு, சொம்புலே சோறாக்கி சூறையுட்டான் இடத்துனோரான்வாங்க. இவங்க சொம்புல சோறாக்கி கூட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு மீர்தான், அவங்களுக்கு பானையில சோறாக்கி கூட பத்தலையாம். இப்படியெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசிக்கொண்டு இந்த குழு அங்க புத்தூருக்கு போவோம். வழியில தென்பெண்ணை வழிமறிக்கும். தென்பெண்ணைக்கு அந்த கரையில புத்தூர். நம்முடைய ஆசிரியர் தென்பெண்ணை சபையுடைய செயலாளர் ஆசிரியர் ஐயா செல்வமணி அவர்கள் பணியாற்றுகின்ற ஒரு புத்தூர். அந்த புத்தூரின் இனக்குழு ஒரு குறுகிய வலிமை இல்லாத ஒரு குழு. அந்த குழு எதிர்கரையில நிற்கும். இந்த குழு வலிமையான குழு இங்க போவோம். பயங்கரமான பாட்டெல்லாம் போடுவாங்க. அந்த குழு கொஞ்சம் பலவீனமான குழுன்றதால கொஞ்சம் அமைதியா அடக்கியே வாசிப்பாங்க. இந்த இனக்குழுவில் இருக்கின்ற இந்த குழுவில் இருக்கிற ஒரு ஆளு ரொம்ப துணிச்சலா என்ன பண்ணுவாங்க, தென்பெண்ணை ஆற்றின் கரையில இறங்கி போய் அந்த கரையை அப்படி தொட்டுட்டு வந்துருவாங்க. அப்ப இந்த குழு வெற்றி பெற்றதாக அர்த்தம். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 ஆண்டு காலம் வரை எடத்தனூர்ல நடந்துச்சு. இது நான் பார்த்த சம்பவம். இதனுடைய தொடர்ச்சி, இதனுடைய தொன்மை எங்கே இருக்கிறது என்று சொன்னால், தென்பெண்ணையின் வடகரையில் கோவிவன் கருந்தேகவத்தி என்கின்ற நாய்க்கும் ஒரு ஒரு போர் வீரனுக்குமான ஒரு நடுகல் அங்கே இருக்கிறது. நீங்க எல்லாம் எடத்தனூருக்கு வந்தீங்க பாத்தீங்கன்னா அந்த நடுகல் பாருங்க. இந்த அழைப்புதல நம்முடைய வட்டாட்சியர் பாலமுருகன் சாருக்கு, மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் நெஞ்சில் நிறைந்த நன்றி சொல்ல எப்போதும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அழைப்புதல கூட எடத்தனூர் நடுகல் இருக்கு. நீங்க பாருங்க, அழைப்புதல் இருக்கு, எடத்தனூர் நடுகல் இருக்கு. இந்த நடுகல் வந்து எவ்வளவு தொன்மையானது பாருங்க. மகேந்திரவர்மன் காலத்துல எழுதப்பட்ட ஒரு நடுகல். இந்த நடுகல் வந்து கலைஞருக்கு மிகவும் பிடித்த நடுகல். நான் எழுதல, கலைஞரே தன்னுடைய கைப்பட எழுதியிருக்கிறார். காவிரி கரையிலே பிறந்த ஒரு தமிழறிஞர், கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு என்று அனைத்திலும் தலை சிறந்த ஆளுமையாக தமிழகத்தை கட்டி ஆண்ட முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தென்பெண்ணையின் கரையில் இருக்கின்ற ஒரு நடுகல் தான் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் தென்பெண்ணையின் பெருமையும் தென்பெண்ணையின் புகழும் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த அளவிற்கு வரலாற்று தொன்மையும் பெருமையும் உடைய தென்பெண்ணையை நீங்கள் குறைஞ்சபட்சம் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள். குறைஞ்சபட்சம் வாரத்துல எப்பயாவது ஒரு நேரம் கிடைக்கும் போது அந்த தென்பெண்ணையில தண்ணி ஓடலாம் கூட பரவாயில்ல, குழந்தைகளை அழைச்சிட்டு போய் அந்த தென்பெண்ணையில கால் நனைச்சிட்டு வாங்க.
வருங்கால தலைமுறைக்கு ஆறுகளையும் ஓடைகளையும் ஏரிகளையும் குலைகளையும் குளங்களையும் மலைகளையும் அறிமுகப்படுத்துங்கள். வெறும் கணிப்பொறி இயந்திரங்களாக தயவு செய்து வளர்த்தாதீங்க. இதுதான் நம்முடைய பாரதி கிருஷ்ணகுமார் ஐயாவோட ஒவ்வொரு பேச்சும் சொல்லும். நான் நிறைவாக ஒரு சில வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தயவு செய்து ஒரு தேர் திருவிழா எப்படி நடக்குமோ, அண்ணாமலையார் திருவிழா எப்படி நடக்குமோ, அப்படி குடும்பத்தோட இந்த புத்தக கண்காட்சிக்கெல்லாம் நீங்க வரணும். குறைந்தபட்சம் ஆசிரியர்கள் ஒரு இலக்கிய அமைப்பை நடத்துங்கள். மாசத்துக்கு இல்ல வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபாய் ஒரு இலக்கிய அமைப்புக்கு நன்கொடை கொடுங்க. இலக்கியம் வளர்ந்தாதான் இந்த நாட்டிலே அன்பும் கருணையும் செழிக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். அரசியல் என்பது புரட்சியை தந்து விடலாம், அது மாற்று கருத்தில்லை. ஆனால் இலக்கியம் மட்டும்தான் உன்னையும் என்னையும் பக்கத்து வீட்டுக்காரனையும் இணைக்கும். இதை தான் நம்ம பாட்டன் சொன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. எந்த அரசியல்வாதியும் சொல்ல முடியாது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு, இலக்கியவாதி தான் சொல்ல முடியும். உண்மையா இல்லையா? இன்னைக்கு கட்சி தொடங்குற ஒருத்தர் சொல்றாரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அறிஞர். அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? வள்ளுவரின் பொதுமறையிலிருந்து எடுக்கப்பட்டது. அது ஒரு இலக்கியம். அறிஞர் அண்ணா கட்சி தொடங்கிய போது திருமூலரின் திருமந்திரத்திலிருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற வரிதான் பயன்பட்டது. அப்ப இலக்கியம்தான் உன்னையும் எனக்கும் இணைக்கின்ற ஒரு மகத்தான அன்பை பொழிகின்ற ஒரு மகத்தான களமாக இருக்கும். மீண்டும் திருவண்ணாமலை என்பது ஒரு மகத்தான ஒரு இலக்கிய செழுமை வாய்ந்த ஒரு மண்ணாக நாம் மாற்றுவோம். அதற்கான முயற்சியில தான் நாளை தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பில் இதே மேடையில நாங்கள் 1000 வாசிப்பாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆளுக்கு 1100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 1500 ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு 1000 பேரை நாங்க ஒருங்கிணைச்சிருக்கிறோம். இந்த முயற்சியில ஒரு 2 பேரை மட்டும் நான் மேற்கோள் காட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, நான் பேராசிரியர் வேல நெடுஞ்செழியன் ஐயா வீட்டுக்கு போயிருக்கிறேன். மிகப்பெரிய நூலகம் வச்சிருக்கிறார். ஒரு கல்லூரியினுடைய முதல்வராக இருந்தவர். அவர் ஏராளமான புத்தகம் வச்சிருக்கிறாங்க, போயிருக்கிறேன். ஆனால் என்னை கூப்பிட்டு vetrimurasu என்னுடைய மனைவியின் பெயரில் ஒரு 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 படியை பதிவு செய்து கொள் என்று 1100 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம ஆளுங்க வாத்தியாருங்க எத்தனை பேர் என்கிட்ட புத்தகம் வைக்க இடம் இல்லை, நான் புத்தகம் வாங்கி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. அதை விட இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நூலகத்திலே குடும்பம் இருக்கிறார் நம்முடைய நூலகர் ஐயா சாய்ராம் அவர்கள். நூலகத்திலே குடும்பம் இருக்கிறாருங்க சார். அவர் நினைச்சா எல்லா புத்தகத்தையும் படிக்கலாம். அவர் கூப்பிட்டு நான் கேட்கவே இல்லை, vetrimurasu என் பேர்ல ஒண்ணு பதிவு பண்ணிக்கங்கன்றாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி தென்பெண்ணை இலக்கிய சமவெளி நூலகம் போகலாம் வாங்க என்கிற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆகவே இலக்கியம் செழிக்கட்டும், இந்த மண்ணில் அன்பும் கருணையும் மீண்டும் மீண்டும் தழைக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கும் உங்கள் வருகைக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.